அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், மீண்டும் ஆட்டம் காட்ட ஆரம்பித்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் இலங்கை கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை தமிழக கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பெரும்பான்மையான மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி அன்றைய நாட்கள் தென் தமிழகத்தில் அநேக மாவட்டங்களும் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களும் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி நாளை மறுதினம் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.